மலைக்கு மகாலிங்கம்,
மலைக்கு மகாலிங்கம்,
அடமலைக்கு நல்ல மகாலிங்கம்,
அட மலைக்கு நல்ல மலைக்கு நல்ல மகாலிங்கம்,
மாமதுர சொக்கலிங்கம்,
அட மாமதுரே சொக்கலிங்கம், தானா முளைச்சலிங்கம்,
தானா முளத்தலிங்கம், அவன் ராமேஸ்வர ராமலிங்கம்,
அவன் ராமேஸ்வர ராமலிங்கம்,
நாத்து நட்டு நடவு நட்டு
நாத்து நட்டு நடவு நட்டு.
அப்பத்தா செஞ்ச வேலைனாலதே கழிச்சிரு சொத்தை பிரிக்க முடியாம கிடக்காங்க.
அது
நாற்பத்தேழு பிள்ளைய பத்து விட்டு போயிட்டு அன்னைக்கு ஆளாளுக்கு அடிச்சுக்கிட்டு திர்றாங்க.
அப்பத்தாவுக்கு நாற்பத்தேழு பிள்ளையானே?
ஆமாடா ஆமாடா.
அப்பனா தாத்தா இதே வேலையா இருந்திருப்பாரானே.
ஏன்னா அப்ப நூறு நாள் வேலை இல்லடா, கேம் விளையாட டச்சு செல் இல்லை.
ஆஹா.
அப்பத்தாவை தாண்டா நூறு நாள் வேலையா பயன்படுத்திருக்காங்க கிழவங்க ஊரா.
ஐயா மரே ஆத்தா மரே வணக்கம், ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கும் சொல்லுங்க. ஐயா மரே ஆத்தா மரே வணக்கம்,
ஹலோ ஹலோ ஹலோ. ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
ஓடு. ஐயா மரே ஆத்தா மரே வணக்கம், உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கும்.
அன்னை மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க தைவரம் தான் நாடகம் நல்லா நடக்கும். ஏ ஐயா மாரே
ஐயா மரே தம்பி மரே வணக்கம், உங்க தயவு இருந்தா நாடகம் நல்லா நடக்கும்.
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாரும்.
அத்தை மரே மாமா மரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லோருக்கும். அம்மா
அத்தை மாரே அத்தை மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
மரே அத்தா மரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கும்.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு
ஏ ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
எனக்கும்.
இந்த சொட்ட மண்டையை அரைஞ்சு விரட்டி விடுறா வீட்டுக்கு. ஏ அவரை எந்திரிச்சு உட்கார சொல்லப்பா. நாடகத்துக்கு வந்தியா, நீ பெரிய ஆஸ்பத்திரியில் நீ பார்க்க வந்தியா? இந்த பாடியை கொண்டு எரிச்சிருப்பா. இதெல்லாம் ஊருக்கு பிடிச்ச கேடு மயிறு.
தண்ணி அடிக்கலாம், அடிச்சு விட்டு ஊரு பேரை கெடுக்கிறாங்க. நாங்களாம் பெரிய குடியாரன். இனிமேல்லாம் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்துலேருந்து என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம எல்லாரும் தலைக்கு ஒரு புல்லு சாப்பிட்டு ஊரில் இறங்கணும். நிதானம் இல்லாமல் சோறு எங்கேயோ போடுறீ. அப்போ ஊருக்கார பாப்பா நம்மளோட பெரிய குடியாரங்க இருப்பாங்க போல. மண்டே வெட்டலை மசரத்தே வெட்டினேன். உன்னை யார் தூக்க வரிசையில் எழுப்புனது? போப்பா பெரிய சீமை அம்மையன் மண்டே வெட்டிட்டேன்னு கேட்குறாங்க. இல்லைன்னா ஆட்டு மண்டை வெட்டுறேன். கொட்டை ஓட்ட ஆள் யாருப்பா?
என்ன
அந்த கொட்டை கம்பை கொஞ்சம் ஏற்றி கட்ட வேண்டியதானே. ஏழு தடவை மண்டையில் மண்டையில் தட்டுது. இல்லைன்னா கொட்டாயை வேணால் பிரிச்சுட்டு கூட போ, கொட்டாய கம்பை தூக்கி போடு. அருமையான ஊர் ஏஆர் மங்கலமா, சூப்பர் கிராமம். உண்மையிலே இளைஞர்களுக்கு ரொம்ப நன்றிப்பா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த வாரம் நாரதர் இப்படி வரையான் பாரு, யூரியாச்சா கல்றேன் மாதிரி. இந்த நாடை விளங்குமாடா? போய் படுறா போடா. இவங்களை மேய்க்கிறதே எனக்கு வேலையாக போச்சு.
ஓ my God.
இவன் ஒரு தரத்தினையும் பிடிச்சவன், சம்பந்தம் இல்லாமல் வெதரில் குழவி கடிச்ச மாதிரி அவன் கத்திக்கிடுவேன். நீ தமிழ்நாட்டிலே இருக்காத, எங்கிட்டாவது போயிரு. ஏன்னா எத்தனையோ ஊர்களில் நாங்கள் டேபிள் கேட்போம், டேபிளை கொண்டு வருவாங்க, காலை ஆடும். மிருதங்காரன் பாதி நேரத்தில் விழுந்து உடஞ்சி. இங்கே அருமையான டேபிள். அன்னைக்கு அப்படித்தான் ஜாமி அழைக்கிறேன், பெட்டிக்காரனுக்கு ஜாமி வந்துருச்சு. பெட்டிக்காரன் ஜாமி வந்து வாய் திறக்கலை, முசு முசுன்றேன். என்னன்னு பார்த்தா அவன் உட்காந்த சேரு ஒரு கிளவி அடக்கம் பண்ண சேரான். பேய் பிடிச்சிக்கிச்சு அவனுக்கு. டேய் பிளாஸ்டிக் சேரு தானடா, மரச்சேருகளில் ஊர்களில் பார்த்து உக்காருங்க.
சரிண்ணே.
சுடுகாட்டிலேருந்துலாம் தூக்கிட்டு வந்து பாய்.
அது
மிருதங்கக்காரன் மண்டே பாடுறா, தலை கிளியாஞ்சட்டி தாள் நல்லெண்ணம் இல்லாத மாதிரி. எதை நாடகம் ஊருக்காச்ச ஏமாற்ற வேண்டியது. எக்கோய் hello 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 இன்னும் நெறிஞ்சு முழு கிடக்குப்பா. ஐயோ ஐயோ அப்பா கூட்டரமா கூடிருச்சு.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு இடத்துக்கு தகுந்த கூட்டம் இல்லாம கூடிருச்சு.
இன்னைக்கு இடத்துக்கு தகுந்த கூட்டம் இல்லாம கூடிருச்சு. கரெக்டா பாடிட்டேனே.
கரெக்டா பாடினா தானே காசு. அது வந்து கூடிருச்சா நன்னானே.
ஆளு வந்து கூடிருச்சா என் அண்ணானே.
அருமையான மைசெட்டு தினையத்தூர் திருக்கணபதி.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
அந்த மைச்செட்டில் இருக்க நாலு ஆம்பளை பையலுக்கு கல்யாணம் ஆகலையில, உள்ள வாங்க. பொம்பளை பிள்ளை நம்பர் தர்றேன், கரெக்ட் பண்ணி க லைன் பண்ணிக்கோங்க.
அண்ணே எனக்கு கல்யாணம் ஆகலண்ணே.
நீ நொப்பத்த சுடுகாட்டில் கிடப்பா எலும்பு எடுத்து சப்பிட்டு போடு. ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஆளு வந்து கூடிருச்சு என் அண்ணானே.
மலைக்கு மகாலிங்கம்,
மலைக்கு மகாலிங்கம்,
அடமலைக்கு நல்ல மகாலிங்கம்.
அட மலைக்கு நல்ல மலைக்கு நல்ல மகாலிங்க
மாமதுர சொக்கலிங்க
அட மாமதுரே சொக்கலிங்க
தானா முளத்தலிங்க
தானா முளைச்சலிங்க
அவன் ராமேஸ்வர ராமலிங்க
அவன் ராமேஸ்வர ராமலிங்க
நாத்து நட்டு நடவு நட்டு
நாத்து நட்டு நடவு நட்டு
இன்னைக்கு நாத்து நட்டு நடவு நட்டு
இன்னைக்கு நாத்து நட்டு நடவு நட்டு
எங்க அப்பத்தா விட்டு நாத்தா அங்க ஊரா நட்டு
எங்க எங்க அப்பத்தா விட்டு நாத்தங்காயெல்லாம் போட்டுக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு நட்டு.
நான் என்ன பாடுறேன்னா அதை மட்டும் பாடு. நீ பாட்டுக்கு சமுசாக்கு பாட சொன்னா நான் போண்டாவுக்கே பாடுறிய.
இல்லண்ணே, எங்க அப்பத்தாவை நான் கட்டி பிடிச்சிக்கிட்டு தானே நட்டுவேன்.
அப்பத்தா செஞ்ச வேலைனாலதே கழிச்சிரு சொத்தை பிரிக்க முடியாம கிடக்காங்க.
அது
நாற்பத்தேழு பிள்ளைய பெத்து விட்டு போயிட்டா இன்னைக்கு ஆளாளுக்கு அடிச்சுக்கிட்டு திர்றாங்க.
அப்பத்தாவுக்கு நாற்பத்தேழு பிள்ளையானே.
ஆமாடா ஆமாடா.
அப்போனா தாத்தா இதே வேலையா இருந்திருப்பாரானே.
ஏன்னா அப்போ நூறு நாள் வேலை இல்லைடா, கேம் விளையாட டச்சு செல் இல்லை.
ஆஹா,
அப்பத்தாவை தாண்டா நூறு நாள் வேலையாக பயன்படுத்தியிருக்காங்க கிழவங்க ஊரா.
ச்சே, இந்த காலத்துல இப்படி ஒரு கேம் அமையலனே.
இன்னைக்கு நூறு நாள் வேலை பார்த்துட்டு அட்டையை விட்டால் காசு வரும்.
டோர்
எதில் விட்டு?
வாயில
நன்றி. ஆளுமா டொழுமா
இசால கடி மாளுமா
இந்த பாட்டுனா நல்லா பாடுவியா. கிழக்கார சந்தனமாரம்
கிழக்கால சந்தனமாரம்.
தெலுங்கு பாட்டுறா முண்டை.
என்னண்ணே இந்த
கிழக்கால சந்தன மாரம் வெகு வேகமா பூத்திருக்கும், பூப்பறிக்க போகலாமோ விமானத்துல பெட்டுலமோ தில்லேலோ லேல லேலோ லே லேல லேலோ. பாடு பாடு.
தலனானே தன்னானே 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 அதானே தெரியும் எனக்கு.
கூட்டம் நம்ம கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
போடு குட்டுறவு கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே. போடு
அது வந்து கூடிருச்சு நன்னானே, அது வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆனந்த கூட்டத்தில நன்னானே, இந்த ஆனந்த கூட்டத்தில நன்னானே.
ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
பாடி மகேந்திர மச்சான் பந்த வாசம் தண்ணிட மாட்டான்.
பாடி மயங்கணும் மச்சான் பத்து வருஷம் தேடி இருப்போம்.
பாடி மகேந்திர மச்சான் பந்த வாசம் தேடிடுமோ. ஓடி விளையாடுவோம் ஏமாமா,
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா.
ஓடி விளையாடுவோம் ஏமாமா. இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழற மாமா, இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழற மாமா.
ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
ஊரு திரண்டிருச்சு உள்ள ராமநாதபுரம் மாவட்டம் ஏஆர் மங்கலம் ஒத்துமையாயிருச்சு. இன்னைக்கு பதினாறு வீடு கிராம நாடு திரண்டிருச்சு. மாமா
ஒரு திரண்டிருச்சு.
ஒத்துமையாயிருச்சு, புள்ள ஒத்துமையாயிருச்சு நாடு. இன்னைக்கு அஞ்சரை மணிக்கு வள்ளிக்கு திருமணமா?
ஆமாண்ணே.
பாய்களை சுருட்ட வேணா யா பிள்ளைகளா, பந்தவாச மறக்க வேணா, முத்துமாரிக்கு முளைப்பாரி தூக்கும் காலத்தோ.
ஆமா,
சரட்டு வண்டி கட்டி முப்பாட்டை வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி, என் காரி மாடு ரெண்டு ஊட்டி,
சாரட்டு வண்டி ஓட்டு.
காரி மாடு ரெண்டு ஊட்டி, நம்ம காரி மாடு ரெண்டு ஊட்டி,
ஓடு
சாயங்காலம் போற வண்டியா ஏமாமா,
சாயங்காலம் போல வந்திய ஏமாமா,
சாயங்காலம் போற வண்டியா மாமா.
சாயங்காலம் போல வந்திய ஏமாமா.
ஏ யாரு மங்களம் முத்துமாரி வாசலுக்கு ஏழல மாமா, நம்ம முத்துமாரி வாசலுக்கு ஏழல மாமா.
ஏலோ ஏலோ ஏலேலமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
அல்வாக்கு சொல்லி வச்சா ஏ யாரு மங்களம் முத்துமாரி ஏழை மக்களை வாழ வச்சா, நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா.
அருவாக்கு சொல்லி வச்சா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏழை மக்களை வாழ வச்சா நம்ம முத்து மாரி ஏழை மக்களை வாழ வச்சா.
தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி, தரிசனமும் கிடைச்சது தாயமங்கலம் வேப்புலக்காரிக்கு பங்குனி மாசம் திருவிழா. தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி, நமக்கு ஏழை மங்கள கிராம மடியும் குங்கும பொட்டழகி, நமக்கு ஏழை மங்கள கிராம மடி குங்கும பொட்டழகி.
குங்கும பொட்டழகி.
நன்றி நன்றி. ஒரு உள்ள கூட கைதட்டல பூரா.